தம்பி, இங்க ஹலால் பண்ணி தானே பண்றீங்க?
ஏன் ஹலால் தான். ஹலால் தான்.
ஓனர் இந்துவா முஸ்லீமா?
ஓனர் இந்து.
சாப்பிட வர கஸ்டமர்லாம்
ஆ, எல்லா மக்களும் வராங்க.
வராங்கல்ல, பிறகு ஹலால் பண்றீங்க?
எல்லா மக்களும் வராங்க.
இப்படி ஓதி தானே பண்றீங்க, ஏன் பண்றீங்க? இப்ப நாங்கெல்லாம் எப்படி சாப்பிடுறது?
அவங்களும் வரணும் அப்படின்னா
எல்லா மக்களும் வராங்க.
நாங்க வரமாட்டோம்ல அப்போ.
ஆ.
இந்தாங்கண்ணா. ஆ
தம்பி இங்க வா. தம்பி, ஹலால் பண்ணி தானே பண்றீங்க?
ஆமாம் சார்.
ஓனர் முஸ்லீம் இந்துவாப்பா?
இந்து தான் சார்.
இங்க சாப்பிட வருவங்க
எல்லா மக்களும் தான் சார் வராங்க.
முஸ்லீம் ஹலால் பண்ணி தான் சமைக்கிறீங்க?
ஆமாம் சார்.
அப்ப நாங்க எப்படி சாப்பிடுறது?
வாயில தான், வாயில தான்.
எது எது வாயிலியா? இப்படிலாம் சொன்னா யாரும் வர மாட்டாங்கப்பா.
ஆ வராதீங்க, வெளியே கிளம்பு, கிளம்பு, நீ வராத தலை கிளம்பு.
ஏய், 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 ஏய். தம்பி சும்மா சொன்னப்பா, இங்க எத்தனாப்பா கொஞ்சம் ஆணி எத்தனாயா?
ஆ அப்படியா? சரி. ஏய் சாப்பிட்றா,
சரி சரி. ஏய் கேமரா பண்றா, கேமரா பண்ணு. ஆ சரி சரி சரி.
ஏய் சாப்பிட்றாண்ணா. பாரு ஒரு திட்டு பாறை பார்த்துங்க. ஏய் என்ன திட்டு பாறை பார்த்துங்கிற?
ஆ சூப்பரா இருக்குண்ணா. ஆ சூப்பரா இருக்குண்ணா.
ஆ மூணு சாப்பிடு.